வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இளைஞர்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். முக்கியமாக அவருடைய மன ஓட்டங்கள், சிந்தனை போக்குகள் இவற்றையெல்லாம் பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு நிறைய விஷயங்களில், முக்கியமாக தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் ஒரு அப்டேட்டடாக இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். புதிதாக வரக்கூடிய பல்வேறு விதமான தொழில்நுட்பங்களை உடனடியாக உள்வாங்குகிறார்கள். அவற்றின் சாத்தியங்களை யோசித்து பார்க்கிறார்கள். தங்களுக்கான வாய்ப்புகளை அதன் மூலமாக பெருமளவு அதிகரித்துக் கொள்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய சிந்திக்கும் திறன் முந்தைய தலைமுறையினரை விட மிக வேகமாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஒரு புதிய தொழில்நுட்பம் வருகிற போது அதை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய படித்த அவர்களுடைய பெற்றோர்களை விடவும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வெகு வேகமாக கிரகித்துக் கொள்கிறார்கள் என்பதையும் கூட நாம் பார்க்கிறோம். இது எல்லாவற்றையும் நாம் அடிப்படையில் ஒரு மாற்றமாக, முன்னேற்றமாக, வளர்ச்சியாக நாம் கருதுகிறோம். ஆனால் சிந்தனை மாற்றங்கள் என்பது ஒரு தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்வது அல்லது ஒரு டெக்னோகிராட்டாக ஒருவர் இருப்பது என்பதோடு முடிந்து விடுகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. மாறாக சிந்தனை மாற்றம் என்பது அதற்கு வலு சேர்ப்பது அடிப்படையில் உங்களுடைய பண்பாட்டறிவும் உங்களுடைய வரலாற்று அறிவும் சமூக அறிவும் எந்த அளவில் இருக்கிறது என்பதையும், நீங்கள் கடந்த காலத்தை விட எந்த அளவுக்கு முன்னோக்கி முற்போக்காக சிந்திக்கிறீர்கள் என்பதையும் பொறுத்துத்தான் அது அமைகிறது. நான் நிறைய இளைஞர்களிடம் பேசிக்கொண்டிருக்கிற போது ஒருபுறம் தொழில்நுட்ப ரீதியாக அவர்கள் வெகு வேகமாக முன்னோக்கி இருக்கிறார்கள். ஆனால் சிந்தனைகளை பொறுத்த வரைக்கும் இளைய தலைமுறையினிடம் இருக்க வேண்டிய முற்போக்கான அல்லது பிற்போக்கு கருத்துக்களுக்கு எதிரான சிந்தனைகளுக்கு பதில் புதிய புதிய வடிவங்களில் அவர்கள் பிற்போக்கு சிந்தனைகளை உள்வாங்குவதை அல்லது அவர்களுக்குள் திணிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். வெகு சுலபமாக அவர்கள் பழமைக்கு ஒரு புதிய நியாயங்களை கற்பிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த பழமைக்கு புதிய நியாயங்களை கற்பிப்பது என்பது பல்வேறு விதங்களில், அது சாதி பெருமை சார்ந்து நடக்கிறது, மதப்பெருமை சார்ந்து நடக்கிறது, தேசிய பெருமை சார்ந்து நடக்கிறது, இனவாத பெருமை சார்ந்து நடக்கிறது. ஆனால் ஒன்றை அவர்கள் மறந்து விடுகிறார்கள், கடந்த காலம் என்பது கடந்த காலம் மட்டுமே என்பதுதான். கடந்த காலத்தினுடைய எல்லா விதமான ஒரு துயரங்களிலிருந்தும் விடுபடுவதுதான் ஒரு புதிய தலைமுறையினுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். ஆனால் கடந்த காலத்தை ரொமான்டிசைஸ் செய்வது அல்லது கடந்த காலத்தில் எல்லாம் சிறப்பாக இருந்தன என்று நம்புவது அல்லது நமக்கென பெரிய பாரம்பரிய பெருமிதங்கள் இருந்தன என்று அந்த பெருமிதங்களுக்குள் தலையை திணித்துக் கொள்வது, இது எதுவுமே முன்னோக்கி செல்வதற்கு பயன்படாது. ஒரு தொழில்நுட்ப ரீதியாக 1000 விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். தொழில்நுட்பம் என்பது நம்மளுடைய வாழ்க்கைக்குரிய பல்வேறு விஷயங்களை பயன்படுத்துவதற்கான ஒரு சாதனம்தான்.
நீங்கள் அதற்குள்ளாக எத்தகைய மனிதனாக இருக்கிறீர்கள் என்பது மிக மிக முக்கியம். நீங்கள் ஒரு புதிய தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதனாலோ அதை பயன்படுத்துவதனாலோ உங்கள் வாழ்க்கை எந்த விதத்திலும் மேம்பட்டு விடுவதில்லை. சில சௌகரியங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் உங்கள் சிந்தனை என்பது புதியதாக இருக்கிறதா? அது பழமையான பல்வேறு அழுத்தங்களிலிருந்து விடுபட்டதாக இருக்கிறதா? கடந்த காலத்தினுடைய சில நியதிகள் அது நீதிக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக இருந்தால் அதை எதிர்த்து நீங்கள் ஒரு நீதிக்கான அனைத்து மக்களுடைய ஒரு உரிமைகளுக்கான ஒரு மனிதராக நீங்கள் மாறுகிறீர்களா என்பதில்தான் நீங்கள் இளைய தலைமுறையைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறீர்களா அல்லது பழைய தலைமுறையைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறீர்களா என்பதை நாம் நிச்சயிக்க முடியும். மாறாக நீங்கள் எல்லா பழமைவாத சிந்தனைகளையும் உங்களுக்குள் வைத்துக்கொண்டு நான் ஒரு முற்போக்கான அல்லது ஒரு நவீனமான மனிதனாக நான் இருக்கிறேன் என்று நம்பினால் நீங்கள் நிச்சயமாக உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். முன்னேற்றம் என்பதும் முற்போக்கு என்பதும் இளமை என்பதும் புத்தம்புது சிந்தனைகளில் இருக்கிறது, நீதிக்கான எண்ணங்களில் இருக்கிறது. அப்படித்தான் ஒரு இளைஞர் உண்மையிலேயே இளைஞராக மாற முடியும். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.